வணக்கம். Aadhi sidhar gurukulam கவுன்சில் செய்திகள். தமிழ் பாரம்பரிய கலைகளை மீட்க Aadhi sidhar gurukulam கவுன்சில் செய்து வரும் மாபெரும் முயற்சிகள் சித்த பெருமக்களின் கட்டளைக்கு உட்பட்டதாகும். இதன் அடிப்படையில் தமிழகத்தில் பள்ளிகள் தோறும் மூலிகை கல்வியை பாடத்திட்டங்களாக கொண்டு வர வைக்கும் முயற்சியில் சென்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் துவங்கி இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாவட்டந்தோறும் ஆர்வமும் தகுதியும் உள்ள பள்ளி குழந்தைகளை தேர்வு செய்து இலவச திறன் மேம்பாட்டு பயிற்சிகளில் அடிப்படை தமிழ் பாரம்பரிய சித்த மருத்துவ பயிற்சிகளை அளித்து வருகிறார்கள். இந்த ஆண்டுக்கான இந்த பயிற்சியில் பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிறு முதல் மதுரை மாவட்டம் டி கல்லுப்பட்டி தலைமை குருகுலத்தில் இந்த பயிற்சி துவங்கியது. குருவணக்கம், கடவுள் வாழ்த்து, வெண்பா, ஓலைச்சுவடிகள், பண்டைய வைத்தியர்களின் கையெழுத்து பிரதிகளை படித்தல், மூலிகைகளை நேர்காணல், மனம் மற்றும் எண்ணங்கள் பற்றிய ரகசியங்கள், கைநாடி, உடற்கூறு ஆய்வு கண்டறிதல், உடல் உஷ்ணம், பித்தம், ஞாபக மருதி, கண் பிரச்சனை இவைகளுக்கான தீர்வை சுயமாக செய்ய கருப்பு எள்ளில் இருந்து நல்லெண்ணெய் தயாரித்து அதை மூலிகை தைலமாக்கும் பாடங்களை கற்றல் போன்ற வகுப்புகள் நடத்தப்பட்டது. இந்த முதல் வகுப்பை மருத்துவர் திரு சங்கரன் அவர்கள் தலைமையில் மருத்துவர் பிரியாராஜ், மருத்துவர் ராஜவேல்சாமி, குருகுலத்தில் சேலம் கிளை தலைவர் மருத்துவர் வெங்கடாச்சலம், கேரளா மாநில ஆதிசித்தர் குருகுல நிர்வாகி மருத்துவர் அபிலேஷ் சத்குரு, யோகாசிரமம் பாலக்காடு ஆகியோர் பண்டைய கலைகளை இன்றைய இளைய தலைமுறையினருக்கு எளிமையாக கற்பித்தார்கள். இன்னும் இந்த வகுப்புகள் தொடரும் என ஆதிசித்தர் குருகுலம் கவுன்சில் நிர்வாகிகள் தெரிவித்தனர். நன்றி.